அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி மையங்கள் இருக்கக்கூடிய காலிப்படங்களை நிரப்புவதற்கு வந்து GO வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஒட்டுமொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7783 வேகன்சியை ஃபில் பண்ணலாம்னு சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அது எப்படி ஃபில் பண்ணணுன்ற வழிமுறைகளும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான ஏஜ் லிமிட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், சம்பள விகிதங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி முழுமையாக நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்த்துருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ GO நம்பர் பார்த்தீங்கன்னா 31ன்னு போட்டிருக்காங்க. இந்த GO வந்து பாஸ் வந்தது பார்த்தீங்கன்னா 12/3/2025ன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நேற்று தான் வந்து சோசியல் மீடியா, டிவி சேனலில் எல்லாத்தையுமே வந்து செய்தி வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. சரி, ஓகே, முக்கியமான விவரங்களை மட்டும் பார்க்கலாம். ரைட்டாக, அந்த GO நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது விசாரிக்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி GO வந்திருக்கு, இந்த GO நம்பர்லாம் கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் சொல்லிக்கோங்க. ஓகேங்களா? சரி, இதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று அங்கன்வாடி ஒர்க்கர், இதுக்கான வேகன்சி பார்த்தீங்கன்னா 3886. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து 305 வேகன்சியும், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா 3592 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமாக 7783 வேகன்சி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான கன்சாலிடேட் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கு ஒரு 7700 கிடைக்கின்றோம், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து 5700 கிடைக்கும் என்றோம், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா 4100 ரூபா வந்து கிடைக்கும் அப்படின்றதும் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ லெவல் 4ல் லெவல் 3, லெவல் 2 சொல்கிறாங்க. இது ஹையஸ்ட்டாக எங்கே போகும்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 24,200, அதே லெவல் 3ல் பார்த்தீங்கன்னா மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து 18,000 ரூபாயும், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து 12,000 ரூபாய் வரைக்கும் வந்து சேலரி வந்து விகிதங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையங்களை நிரப்ப போகிறாங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே கண்டிப்பாக வேகன்சி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுறதா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சரி, இதுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டட், அதாவது மினிமம் 25, மேக்ஸிமம் வந்து 35 கொடுத்துருக்காங்க. இது upper age limit extend by 5 years வந்து கொடுத்துருக்காங்க. அது யாருக்குன்னா இந்த விடோஸு, டெஸ்டி உமன், ஷெட்யூல் கேஸ்ட்டில் இருக்கிறவங்க, எஸ்டியில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்து 40 வயசு வரைக்கும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. மாற்றுத்திறனாளிக்கு வந்து 3 வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஏஜ் லிமிட்டை கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் +2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், 12th standard வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து எப்படி செலெக்ஷன் பண்ண போகிறாங்கன்னா எந்த ஒரு தேர்வும் கிடையாது. ஒன்லி வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ மட்டும் தான் இருக்கும். ரைட்டா? இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எந்த ஒரு எக்ஸாமும் வந்து வைக்க மாட்டாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நியூஸ் பேப்பரில் கொடுப்பாங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட், லோக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து வரும். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டான வேகன்சி வரும்போது நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த GO வந்துருச்சு, இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபில் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸு, அதில் பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறைன்னு ஒரு பிரிவு இருக்கும். ஸோ அங்கே போய் விசாரிச்சிங்க அப்படின்னா இந்த வேகன்சியை ஃபில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டீட்டெயில் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணி இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்பவுமே ஒரு வழிமுறைகள் வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? இதே மினி அங்கன்வாடி ஒர்க்கர் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட், ரிலாக்ஸேஷன் எல்லாமே ஒன்று தான். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு கொடுத்துருக்காங்க. இன்னொரு மூணாவது ஒரு போஸ்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அங்கன்வாடி ஹெல்ப்பர். இதுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மாறுது. இதுக்கு மினிமம் வந்து 20, மேக்ஸிமம் வந்து 40 கொடுத்துருக்காங்க. இதுக்குமே 5 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. விடோஸு, டெஸ்டி உமன், எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 45 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கு 3 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி என்பது ஜஸ்ட் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இதுக்கும் செலெக்ஷன் ப்ராசஸ் அதே தான், எல்லாத்துக்குமே இன்டர்வியூ மட்டும் தான் இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ எந்த ஒரு தேர்வும் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த GO உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஏதாவது இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த GO வெளியே வந்துச்சான்னு கேட்பாங்க. ஸோ இந்த GO உங்களுக்கு தேவைப்படுது, இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சரி, இது இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் கேட்டிங்க அப்படின்னா, ஸோ நான் படிக்கவே மாட்டேன் சார், எனக்கு போட்டித் தேர்வுக்கெல்லாம் நான் படிக்கல சார் அப்படின்றவங்களோ, அல்லது கணவனால் கைவிடப்பட்டவர், ஆதரவற்ற உதவிகள், இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள், கொஞ்சம் ஏழ்மை சூழ்நிலை இருக்கிறவங்களாம் இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாம். பட் இருந்தாலும் கூட நீங்கள் குரூப் 4 குரூப் 2லாம் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு ட்ரை பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் குரூப் 4 குரூப் 2 கூட ஈஸியாக job வாங்கிடலாம். ஆனால் இது வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரைட்டா? ஸோ நேர்மையான முறையில் வந்து ஃபில் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆனால் வந்து இந்த ரேஷன் கடை job, அங்கன்வாடி ஜாப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்தளவுக்கு வந்து எக்ஸாம், அதாவது எக்ஸாம் வச்சு செலெக்ஷன் பண்ணாதனால நீங்களே பார்த்துருப்பீங்க நியூஸ் பேப்பரில், சோசியல் மீடியாவில் என்னென்ன விஷயங்கள் வருது. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நான் வந்து பப்ளிக்காக சொல்ல வேண்டியதில்லை. பட் பொதுவான கருத்து என்ன அப்படின்னா கொஞ்சம் வந்து சரியான முறையில் ஃபில் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு ஏழைப்பாளைங்களுக்குலாம் இந்த job வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் எல்லாருமே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து இந்த மாதிரி அங்கன்வாடி ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி GO வந்திருக்கு, ஸோ கண்டிப்பாக வந்து ஃபில் பண்ண போகிறாங்க, முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.